வணக்கம். நேரடியா உங்களுடைய கிச்சனுக்கு போங்க. உங்க கண்ணு முன்னாடி எவ்வளவு பிளாஸ்டிக் பொருட்கள் இருக்குதுங்கிறத பாருங்க. உங்களுடைய செல்ஃபை திறந்தீங்க அப்படின்னம்னா நிறைய பொருட்களை வந்து பிளாஸ்டிக் டப்பால அடைச்சு வச்சிருப்போம். அப்படியே திரும்பினீங்க அப்படின்னம்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள திறந்தீங்க அப்படின்னம்னா நிறைய பிளாஸ்டிக் பேப்பர்ஸ் அதுல வந்து நிறைய பொருட்களை போட்டு வச்சிருப்போம். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, நிறைய காய்கறிகள் அதெல்லாம் பிளாஸ்டிக் பேப்பர்ல போட்டு போட்டு எடுத்து வச்சிருப்போம். இன்னும் குடிக்கிறதுக்கு தண்ணிய பிளாஸ்டிக் பாட்டில்ல சேவ் பண்ணி வச்சிருப்போம். இதே மாதிரி நீங்க வெளியில இருந்து வரக்கூடிய தண்ணியும் இன்னைக்கு வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே பிளாஸ்டிக் பாட்டில தான் வருது. ஈவன் நம்மளுக்கு வரக்கூடிய ஆர்ஓ வாட்டர் ஆகட்டும் அல்லது எந்த ஒரு ரிஃபைனரி இதா இருந்தாலும் அதுவும் பிளாஸ்டிக் டியூப்ஸ் வழியா தான் வருது. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய பிளாஸ்டிக்கோட யூசேஜ் இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. இன்னும் குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா கூட குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய பால் பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில், அது சப்பி குடிக்கக்கூடிய அந்த ரப்பர், இன்னும் குழந்தைகள் வந்து அழுகாம இருக்கிறதுக்காக சிலிக்கான் நிப்பிள்ஸ் மாதிரி ஆர்டிபிஷியல் நிப்பிள்ஸ் எல்லாம் நம்ம வச்சு விடுறோம். ஸோ இது அத்தனையுமே குழந்தைகளுடைய உடம்புலையும் நம்மளுடைய உடம்புலையும் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸா நம்மளுடைய உடம்புல கிள கலக்குது. இது வந்து ரத்தத்துல வந்து நானோ பிளாஸ்டிக் பார்ட்டிகல்ஸ் இருக்கிறத இன்னைக்கு நிறைய பிளட் டெஸ்ட்ல வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஈவன் இந்த நானோ பிளாஸ்டிக் பார்ட்டிகல்ஸ் ஒரு குழந்தை கருவுல இருக்கிறப்போ அம்மாவுடைய தொப்புள் கொடியை தாண்டி, அதாவது பிளாசென்டல் பேரியரை தாண்டி கருவுக்கு போய் அந்த கருவையும் இன்னைக்கு அதோடைய உறுப்புகளை வந்து டேமேஜ் பண்ணி குழந்தை பிறக்கிறப்போ நிறைய பிரச்சனைகளோட, அதாவது தீர்க்கவே முடியாத பல பிறவி நோய்களோட பிறக்குது. இன்னைக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் இந்த Plastics அதிக அளவுக்கு அந்த குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்னா நம்மளுடைய உடம்புல வந்து ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது நிறைய தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு அது வந்து ஒரு பேஸா இருக்குது. ஈவன் நம்ம உடம்புல வந்து அதிகமான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய வந்து கார்சினோஜெனிக் எஃபெக்ட்ஸை ஏற்படுத்துது. இதனால கேன்சர் உருவாகுது. கூட நம்மளுடைய உடம்புக்கு லிவர், லங்ஸ், கிட்னி இதுல இருக்கக்கூடிய உள்ள இருக்கிற லைனிங்ஸ் எல்லாத்தையும் பாதிக்குது. ஸ்மால் இன்டெஸ்டைன்ல போய் அந்த சிறு வில்லைகள் சொல்லுவோம், அதாவது அந்த குடல் உறிஞ்சிகள், அதுல போய் நல்ல ஒரு கவரிங் ஆகுறதுனால நல்ல சத்துக்களை உறிஞ்ச முடியாம அதனாலேயே நம்மளுடைய நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த பிளாஸ்டிக் அடிப்படையா இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட இந்த பிளாஸ்டிக் நம்மளுக்கு தேவையா? இந்த பிளாஸ்டிக் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிட்டு நேச்சுரலான ப்ராடக்ட்டுக்கு நம்ம திரும்ப முடியும். இதுக்கு ஒரு நாலு வழிகள் சொல்றேன். நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கு பதிலா கண்ணாடி பாட்டில்ஸ்ல நீங்க உங்க பொருட்களை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அல்லது பீங்கான் பாத்திரங்கள், இட்ஸ் ரெண்டாவது சாய்ஸஸ். மூணாவது விஷயம் வந்து நம்ம எவர் சில்வர் பாத்திரம், அந்த காலத்துல எல்லாருமே எவர் சில்வர் பாத்திரத்தை தான் பயன்படுத்திட்டு இருந்தோம், அதுவும் நீங்க பயன்படுத்தலாம். நாலாவது விஷயம், இன்னைக்கு மூங்கில் அல்லது சிரட்டை இன்னும் நிறைய விதமான ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்திருக்குது. இந்த மாதிரியான இயற்கையான விஷயங்கள் எது இருந்தாலும் அதை நீங்க அதிகமா ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப சமைக்கிறதுக்கு பயன்படுத்துற அந்த ஸ்பேட்டுலாஸ், அந்த ஸ்பூன்ஸ் எல்லாமே வந்து இன்னைக்கு மரக்கரண்டியில கிடைக்குது. எடுத்து விடுறதுக்கு வந்து சிரட்டையில வந்து நம்ம பொங்கல் சமயத்தெல்லாம் வைப்போம் இல்லைங்களா? சோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப உதவிகரமா இருக்கும். இந்த நேச்சுரலான ப்ராடக்ட்ஸை பயன்படுத்துறது மூலமா பிளாஸ்டிக் உடைய அளவை குறைக்க முடியும், உங்களுடைய ஹெல்த்தையும் நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும், நம்மளுடைய மதர் எர்த்தையும் நம்ம பாதுகாக்க முடியும். ஆனா அதே சமயத்துல இந்த கண்ணாடி எல்லாம் பயன்படுத்துறப்போ கொஞ்சம் கவனமாவும் இருக்கணும். சம்டைம்ஸ் நம்ம கேர்ள்ஸ் வந்து மூட் ஸ்விங்ஸ் இருந்து கோவத்துல வந்து டென்ஷன் ஆகி உடஞ்சிருச்சு அப்படின்னா அத்தனையும் உடஞ்சு போயிடும். அதனால அந்த சமயத்தையும் கவனமா பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கு நேச்சுரலான ப்ராடக்டை பயன்படுத்தி உங்களுடைய கிச்சனையும் அழகானதா மாத்திக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.